ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அருண் விஷால் ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்துருக்கோம், தீபக் முத்து அண்ணன் தம்பி பாண்டிங் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, சௌந்தர்யா விஷ்ணு அது கூட நம்மளுக்கு தெரியும். ஆனால் வந்து கொண்டாட்டமுக்கெல்லாம் வந்து விஷ்ணு வரல, அதுக்கப்புறம் அருண் அர்ச்சனா அந்த பேர்லேயும் அர்ச்சனா வரல அப்படிங்கலாம் ஒரு விஷயம் போயிட்டுருக்க பட்சத்தில் இந்த சந்து கேப்பில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சதுன்னு தெரில. எனக்கு கொஞ்சம் வந்து ஃபினாலேயில் கொஞ்சம் டவுட் இருந்தது இது. பட் ஆனால் இப்போ ஓரளவுக்கு வந்து சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வெளில வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்னதான்ப்பா விஷயம் அப்படின்னா, க்யூட் இன்ட்ரெஸ்டிங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப் மேலேயா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயானும் பவித்ராவும் வந்து பர்வதமலைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்குது. நான் ஜஸ்ட் இப்போ தான் பார்த்தேன். ஒரு என்ன சொல்கிறது, ஜஸ்ட் ஒரு 1 மினிட் வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. இனிமே தான் இது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும்னு நினைக்கிறேன். பர்வத மலைக்கு போனோம் அப்படிங்கிறது பவித்ராவோட ஆசை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் அந்த கான்வர்சேஷன் எப்போ நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா, தர்ஷிகா, சௌந்தர்யா 3 பேரும் ஏர்லி மார்னிங் ஒரு நாள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நடந்திருக்கும். அந்த வடைக்கு மாவரைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அந்த எபிசோட் நம்ம பேசியிருப்போம். அப்போ வந்து மார்னிங்கில் உட்காந்து பேசும்போது சௌந்தர்யாவும் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் போன வாட்டி போகும்போது என்ன கூப்பிடல, இனிமேல் நெக்ஸ்ட் டைம் போகும்போது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா அந்த கான்வர்சேஷனில் இருப்பாங்க. அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தூக்கம் வரல செய்யல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கிற டைமில் இட்லிக்கு இது வடைக்கு மாவு அரைச்சிக்கிட்டே பவித்ரா எங்கே 5, 5:30 மணிக்கெலாம் எழுந்து அந்த பொண்ணு வடைக்கு மாவு அரைச்சி வைக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரிலாம் வந்து அந்த பொண்ணு கிச்சனில் வேலை செஞ்சுருக்கணும் போது அப்போ உட்காந்து அந்த கான்வர்சேஷன் வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கான அந்த மார்னிங் வேக்கப் சாங் கூட இதை போடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த சாங் போட்டால் நல்லாயிருக்கும், இந்த சாங் போட்டால் நல்லாயிருக்கும்னு பேசும்போது அவங்க எதிர்பார்த்த ஒரு சாங்கே வேக்கப் சாங்கில் போட்டிருப்பாங்க. இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் போது அப்போ அந்த கான்வர்சேஷன் நடக்கணும் போது சரி ஓகே அப்போ பர்வதமலைக்கு இவங்க ஷோ முடிஞ்சோடனே போவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் தர்ஷிகா கூட போவாங்க, சௌந்தர்யா கூட போவாங்க, இல்லைனா அந்த குரூப் வச்சுருக்காங்க இல்லைங்களா இவங்க அன்ஷிதா, ஸோ அவங்க கூடலாம் போவாங்க அப்படின்ற பட்சத்தில் யோசிச்சா அவங்க யார் கூட போயிருக்காங்கன்னு பார்த்தா ரயான் கூட போயிருக்காங்களா. ஸோ அங்கே கிளைமேட்டும் வந்து அப்படி இருக்குது, அப்படி சில்லாக இருக்குது அப்படின்னும் போது அந்த மலைக்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது இல்லைங்களா. அந்த மலைக்கு யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்க 2 பேரும் அவங்க அங்கே போயிட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அந்த ஒரு நேச்சரை என்ஜாய் பண்ணுற மாதிரிலாம் வந்து இப்போ வீடியோஸ் இப்போ தான் 1 2 நான் பார்த்தேன், இனிமேல் வர ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதுக்கப்புறம் அந்த மலை ஃபேமஸ் ஆகிடும் அப்படிங்கிறது ஒரு விஷயமாவும் இருக்குது. இதுக்கப்புறம் பவித்ரா போயிருக்காங்கப்பா பர்வத மலைக்கு, ரயான் வேற கூட போயிருக்காருப்பா அப்படிங்கிற இடத்துல இது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஃபினாலே அப்போவே இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினாலே வீக்லேயே பவித்ரா கூட வந்து ரயான் வந்து உட்காந்து தீபக் பற்றின விஷயம்லாம் அங்கே தான் ஷேர் பண்ணுவார், முத்து பற்றின விஷயம்லாம் அங்கே தான் ஷேர் பண்ணுவார். தீபக்கோட கேமே மாறிடுச்சு. 2-3 வீக்ஸாக முத்து கூட சட்டில் ஆயிட்டார். அவராக இல்லாமல் அவரோட கோத்தை குறைச்சிட்டு வேற மாதிரி இருக்க மாதிரி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்புறம் முத்து ஆடுற கேம் இப்படி இருக்குது, அவன் ஒரு கேம் ஆடுறான், ஆனால் நம்ம அவங்ககிட்ட கேம் ஆடினா அவனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு முத்து எக்ஸ்போஸ் பண்ணதெல்லாம் மோஸ்ட்லி பவித்ரா கூட உட்காந்து தான் பேசியிருப்பாரு ரயான் அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ அந்த டைமில் சரி ஓகே உங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகுது, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுமா வெளில போய் அப்படின்னும் போது பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் கூட பெருசாக ரயான் வந்து அது இருக்க மாதிரி நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா பவித்ரா ஒரு இடத்துல ரயான் ஒரு இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க.
Rayan வந்து சௌந்தர்யா பக்கத்தில் உட்காந்துருப்பாரு, அதுக்கப்புறம் மஞ்சரி, அதுக்கப்புறம் ஜாக்லின்ற மாதிரிலாம் அந்த ரோ சீட்டிங் அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு சீட்டில் முத்துவும் தீபக்கும் ஆப்வியஸாக உட்காந்துருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ கூட நம்மளுக்கு அது பெருசாக தெரில. இது பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு அந்த ஷூட்டிங்க்கு முன்னாடியா அப்புறமா அப்படிங்கிறது தெரில. அது இன்னுமே கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்தால் தான் தெரியும். ஸோ இது கொஞ்சம் க்யூட்டாக நல்லா இருந்தது, அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து ரயானோடது படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, நம்மளுக்கு தெரியும், மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். நான் அதை பார்த்துட்டேன். அதை ரிவ்யூ பண்ணலாம் ரிவ்யூ பண்ணலான்னும் போது அது ஏதோ ஒரு வேலை வந்துகிட்டே இருக்குது, நான் பண்ணலை. அதுவுமே நல்லா இருந்தது, பார்க்கலாங்க. ஆக்சுவலி ஃபேமிலியோட உட்காந்து ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ நல்லா இருந்தது படம். கொஞ்சம் வந்து அந்த பாய் பெஸ்டி ரிலேஷன் அந்த வந்து லிவின் அதெல்லாம் பற்றி பேசியிருந்தாலும் நான் ஆல்ரெடி இவங்களை மஞ்சரி ஜாக்லினா அதை பற்றி ரிவ்யூ கொடுத்த மாதிரி தான் சும்மா அங்கங்கே கொஞ்சம் டச் பண்ணிட்டு விட்டுருக்காங்க. ஆனால் ஃபன்னாக என்ஜாய்மெண்ட்டாக ஒரு ஃபுல் பேக்கேஜாக இருந்தது தான் சொல்லணும். பேரண்டிங்க்கான அந்த ரோலும் நீட்டாக இருந்தது. பசங்க இந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கான புரிதல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேரண்டிங் இடத்துலேருந்து அழகாக சொல்லியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்து யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது அது நிஜம். அது ஒரு பொண்ணோட சைடு ஒரு பையனோட சைடு அப்படின்னும் போது இவங்க மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குது, இல்லை கேர்ள்ஸோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ், அதாவது அந்த வீட்டுக்குள்ளே இப்போ ஒரு தங்கச்சியை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு லவரை அந்த பையன் புரிஞ்சுக்குவானா அப்படிங்கிற இடத்துல அப்போது வந்து ஒரு தங்கச்சிக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டு இந்த மாதிரி தான் அந்த பொண்ணுக்கும் ஃபீல் ஆயிருக்குமோ அப்படிங்கிற இடத்துலலாம் ஹரிபாஸ்கர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. அப்படின்போது நம்ம அந்த படத்தை பற்றி அப்புறம் பேசுவோம். ஸோ அதை பற்றியும் நான் ஷேர் பண்ண நினச்சேன். நான் ரயான்கான இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுனால இதுக்குள்ளே வந்தேன். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்துலையுமே ரயான் வந்து விஜய் டிவியில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு. இது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. நீயா நானா ஷோ நான் ஆல்ரெடி சொல்வேன், எனக்கு ஒரு one of the favourite show அப்படின்னு நான் சொல்கிற பட்சத்தில் போன வார ஷோலையா இல்லை இனிமேல் வரப்போகிற ஷோலையான்னு தெரில, ரயான் சௌந்தர்யா ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து அதாவது இந்த லவ் ப்ரொபோசல் அப்படிங்கிற இடத்துல ஒரு பொண்ணை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை சௌந்தர்யா கொடுத்து சௌந்தர்யா சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. அப்படின்னும் போது மறுபடியும் டாஸ்க்கா மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சோஷியல் மீடியாவில் ட்ரால் பண்ணிருக்காங்க. இல்லை இல்லை ஜென்ரலாக நாங்கள் டாஸ்க்லாம் கொடுக்க மாட்டோம் நீ நானால, ஆனால் நீங்கள் வந்ததுனால கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்ச்சிட்டு கோபி சார் வந்து கொடுத்தாரு. அது என்னன்னு பார்த்தா அவங்க டேபிள் மேலே ரோசஸ்லாம் வச்சிடுறாங்க. வச்சுட்டு 4-5 பாய்ஸை வந்து கூப்பிட்டுட்டு வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்தில் சௌந்தர்யா வந்து இம்ப்ரெஸ் ஆகி உங்களுக்கு ஒரு ரோஸ் கொடுக்கணும், அப்படி அவங்க என்ன சொல்லி இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக பார்த்தா அது டாஸ்க் பாய்ஸ்க்கு தான். அப்போ அந்த பாய்ஸ் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே வேறு பக்கத்தில் விட்டுறாங்க. இதெல்லாம் சொல்ல சொல்லுங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்காமா அப்படின்னு சொல்லும்போது 4-5 பாய்ஸ் பேசுகிறாங்க. ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக உங்கள் கண்ணு உங்கள் பேச்சு பிடிச்சிருக்கு, உங்களோட யூனிக்னஸ் பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட குரல் பிடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட கோவம் பிடிச்சிருக்கு அப்படிங்களாம் மாதிரி எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்டென்ஷனாக என்ன பேசணுமோ அந்த மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு கோவம் வருதுன்னா அதை கூட நான் அக்செப்ட் பண்ணிக்குவேன், எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது கோவம் தான் எப்படி அக்செப்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கோ கோவம் எனக்கோ கோவம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன் சொல்லும்போது ரெண்டு பேருக்குமே கோவம் தான் அது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னும் போது இல்லை அவங்க அவங்களா இருக்கலாம் அந்த கோவம் அப்படின்னும் போது என்னமோ இவங்களை இம்ப்ரெஸ் பண்ணோன்றதுக்காக இன்டென்ஷனாக ஒன்று ஒன்று சொல்லி சமாளிச்ச மாதிரி இருந்தது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த game end of the game வந்து அவங்க யாருக்குமே ரோஸ் கொடுக்கவே இல்லை. அப்போது கோபி சார் கேட்குறாரு, நீங்கள் என்ன இம்ப்ரெஸ்ஸே ஆகவே இல்லை, எதுக்குமே இம்ப்ரெஸ்ஸே ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு வந்து அப்போ என்னதான் இவங்க கிட்டலாம் என்ன ஃப்ளாஸ் இருக்குது, ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா அப்புறம் ஒரு பையன் என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஃபஸ்ட்டு அவங்க கண்ணில் தெரியும் சார் அவங்க பேசுறது. ஸோ அந்த அந்த கண்ணு மூலிமா, அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அது கரெக்டாக அவங்க சொல்ல வரல. எனக்கு என்ன அது மீனாச்சுன்னா, எப்பயுமே வாய் பொய் சொல்லலாம், இல்லை வாய் வந்து நினச்சதெல்லாம் பேசலாம், ஆனால் கண்ணு மட்டும்தான் நிஜமாவே மனசுக்குள்ளேருந்து வர வார்த்தைங்களை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். மேபி அதை தான் சௌந்தர்யா சொல்ல வந்திருப்பாங்களோ என்னமோ தெரியல. அந்த கண்ணில் தெரியும் சார், அந்த அந்த ஒரு கண்ணில் அட்ராக்ட் ஆகிடுவாங்க சார் பொண்ணுங்க அப்படின்னும் போது, அப்போ அந்த இடத்துல என்ன சொல்கிறது, நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், வார்த்தைங்களில் கூட பொய் இருக்கலாம், கண்ணு பொய் பேசாது. அதுதான். ஸோ ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும் போது நீங்கள் ஒரு 15-20 வருஷம் முன்னாடி, 25 வருஷம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா வார்த்தைங்களை வந்து இப்படி லவ் பண்ணுற, அப்படி லவ் பண்ணுற, இப்படி பார்த்துப்பா அப்படி பார்த்துப்பான்னு சொன்னால் நிறைய பொண்ணுங்க ஏமாறுறது செய்யறது அப்பெல்லாம் இருந்தது. இப்போ பொண்ணுங்க ரொம்ப உஷாராக இருக்காங்க. அப்படின்னும் போது நீ இன்னைக்கு சொல்கிற நாளைக்கு எப்படி மாறிடுவாங்கிறதுலாம் விஷயம் இல்லை, நீ எப்பயுமே இப்படி தான் இருப்ப அப்படின்னும் போது நீ இன்னைக்கு என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறது வந்து எனக்கு சரியாக இருக்காது. நீ காலத்துக்குமே எனக்கான ஒரு விஷயத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, எனக்கான விஷயத்துக்கு ஒரு வேல்யூ கொடுத்து, என்ன வேல்யூ பண்ணி இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படின்னா அந்த உண்மையை கண்ணு மட்டும்தான் பேசும். அப்படின்னா அந்த வார்த்தைகளில் எவ்வளோ அழகு சேர்த்தாலும், எவ்வளோ அறிவான வார்த்தைகள் சேர்த்தாலும் அது அந்தளவுக்கு ஒத்து வருமான்னு கேட்டால் அந்த ஆப்போசிட் சைடில் இருக்க பொண்ணுக்கான மெச்சூரிட்டி லெவலை பொறுத்து இது வந்து அந்த பையன் அந்த பொண்ணுகிட்ட கன்வே பண்ணுற விதத்தில் அந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆகுதா ஆகலையா அப்படிங்கிறதா விஷயமா இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதில் தெளிவாக இவ்வளோ சௌந்தர்யா தெளிவாக இருக்காங்களே அப்படின்னும் போது இது அவங்க ஏன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பண்ணல அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வருது. அதை இவ்வளோ தெளிவாக இதில் வந்து அந்த பையன் இம்ப்ரெஸ் பண்ணுறது சைடெலாம் பண்ணுறீங்க, கேம்குள்ளே ஏன்னு புரியல புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருதுன்னும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவங்க ஆல்ரெடி வந்து விஷ்ணு கூட 2-3 வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க. பிக் பாஸ் அது அவங்க இன்டர்வியூஸுமே சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கும் விஷ்ணுக்கும் எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னும் போது அவர் பிக் பாஸ் விளையாடிட்டு வந்தோடனே, ஏன்னா அவர் உள்ள பிக் பாஸ் விளையாடும் போது வெளியில் இவங்க தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிளாஸ்மாவில் கூட ஃப்ரெண்ட்ஷிப்புன்ற முறையில் இவங்க தான் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சீசன் 7ல். எனக்கு அப்போ தெரியுது பெருசாக சௌந்தர்யா அப்படின்ட்டு. இப்போ அவங்க சொல்லும்போது ஸோ அவர் பிக் பாஸ் வீட்டு வந்து வெளில வரும்போது அப்போவே இருந்தே அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இப்பயுமே அவங்க இன்ட்ரெஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஃப்ரெண்டாக வந்து விஷ்ணு உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவார்னா, யாரையும் நம்பிடாத, யாரையும் நம்பிடாத அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவார். ஏன்னா நிறைய பேர் அதாவது இந்த காசு விஷயத்தில் ஸ்கேம் விஷயத்துலலாம் வந்து இவங்க நம்பி ஏமாந்துருக்கிறது, ப்ளஸ் யாரை ட்ரஸ்ட் பண்ணணும் பண்ண வேணாம் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஷாலெல்லாம் அவர் தான் நல்ல ஃப்ரெண்ட் நல்ல ஃப்ரெண்டு சௌந்தர்யா நம்பியிருப்பாங்க. ஆனால் அதே விஷால் தானே இவங்களுக்கு தப்பாக பேசியிருப்பாங்க. வெளில வந்து அவங்களுக்கு பெருசாக அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணவும் இல்லை, அந்த எக்ஸ்பிரஷன் பண்ணவும் இல்லை, அது அவங்களுக்கான இன்னசென்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே விஷ்ணு மாதிரி ஒரு மெச்சூர்டு காய் வந்து இவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்காங்க அப்படின்னா அவர் எந்த மாதிரிலாம் இவங்களுக்கு வந்து கிளாஸ் எடுத்திருப்பாரு, லெசன் எடுத்திருப்பாரு, இல்லை அவரோட மெச்சூரிட்டி இவங்களுக்கான இன்னசென்ட்டோட அது சேரும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில இடத்துல அவங்களே வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு மெச்சூர்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ஹெல்ப் பண்ணோன்னா அது ஒரு நல்ல மென்டராகவும் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஷோவில் சௌந்தர்யா நடந்துக்கிட்ட விதமோ இல்லைன்னா அவங்க சொன்ன அந்த விஷயங்களோ, அவங்க க்யூட்டாக சொன்னாலும் இன்னசென்ட்டாக சொன்னாலும் அதில் யதார்த்தமான உண்மை இருந்தது, நிஜம்தான். எனக்கும் அது அப்படி தான் ஃபீல் ஆச்சு. கண்ணு வார்த்தைங்களை விட கண்ணில் பேசுகிற வார்த்தைங்களை பொண்ணுங்க வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு அந்த கண்ணை பார்த்து பேசணுன்றது முதல் விஷயம். அப்படி அந்த கண்ணை பார்த்து பேசும்போது அந்த கண்ணு பொய் சொல்லுதா உண்மை சொல்லுதான்னு புரிஞ்சுக்கிற இடத்துல அந்த பொண்ணுக்கான அந்த மெச்சூரிட்டி லெவல் இருக்கணும். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சரி ஓகே, இப்போ பையனுங்க வந்து பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது சௌந்தர்யா யாருக்குமே ஃப்ளவர்ஸ் கொடுக்கல. அப்போ ரயானை உள்ளே விடுறாங்க. சரி இப்போ நாங்கள் இன்னொரு கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட்டு விடுறோம். ரயான் உள்ளே விட்டுட்டு அங்கே இருக்க கேர்ள்ஸ் கிட்டலாம் இப்போ இவர் பேசினா எத்தனை கேர்ள்ஸ் இம்ப்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னால் அவர் ஒரே ஒரு பொண்ணுகிட்ட தாங்க பேசுகிறாரு. வந்து நின்றுட்டு வந்துட்டு என் கூட டான்ஸ், ஒரு பொண்ணு தான் பேசும்போது என் கூட டான்ஸ் ஆட வர்றீங்களா அப்படி இப்படின்னு சொல்லும்போது எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதே அப்படின்னு சொல்கிறாரு இவர். அவங்க வந்து சொல்கிறாங்க எனக்கும் தான் தெரியாது, ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம் கற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்வர்சேஷன் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னும் போது அப்போ வந்து இப்போ இவர் பேசுனது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கை தூக்குறாங்க. இப்போ ரயான் பேசினாருன்றதுக்காக பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது, நிஜமாவே அவர் விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற, அதாவது ரயானை பிடிச்சிருக்குன்றதுக்காக ரயான் பேசினது பிடிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி கோபிநாத் கேட்கும்போது இல்லை இல்லை நிஜமாவே பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஸோ அது ரயான் அது கன்வே பண்ண விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிற இடத்துல அது போகுது. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிலனாலும் பரவாயில்ல, அது எனக்கு நான் தெரிஞ்சே இருந்தாலும் அதை நான் தெரிலன்னு சொல்லிட்டு எனக்கான ஒரு விஷயத்தை கூட சேர்த்து உங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஜோனே கொடுப்பேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே ட்ராவல் பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை கற்றுக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்தே அதை பண்ணலாம். இன்ஃபேக்ட் அது 1% எனக்கு மேலே ஜாஸ்தியும் தெரிஞ்சிருக்கலாம், இல்லை 1% உங்களுக்கு கம்மியாகவும் தெரிஞ்சிருக்கலாம். பட் ஆனால் அந்த ஈகோ கிளாஷ் இல்லாமல் அந்த அந்த விஷயத்தை ரெண்டு பேரும் அழகாக சேர்ந்தே கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கான ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனை கொடுத்த இடத்துல ரயானோட பேச்சு வந்து நிறைய பேர் அங்கே இம்ப்ரெஸ் பண்ணிச்சு அப்படின்னா இதை தான் வந்து ரயான் வந்து ஜென்யூனாக பிக் பாஸ் வீட்டில் நடந்துட்டதே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அவருக்கு மஞ்சரி கூட கான்ட்ரவர்சி வந்துச்சு, ஜாக்லின் கூடவும் வந்துச்சு, ஏன் சௌந்தர்யா கூடவும் வந்துச்சு. ஆனாலும் அவர் ஜென்யூன் ஜென்டில்மேனாக அதை ஹேண்டில் பண்ண விதத்தில் முத்துவை விட அவர் எவ்வளவோ மேல் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து அது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் விஷால் ஒரு டைப் நம்மளுக்கு பிடிக்கல, முத்து வந்து ஒரு கேமுக்காக சுயநலமாக ஒன்று பண்ணார் நம்மளுக்கு பிடிக்கல. பட் ஆனால் ரயானை ஏதோ ஒரு இடத்துல எல்லா கேர்ள்ஸ்க்குமே அந்த ஒரு ஜென்யூன் ஜென்டில்மேனாக தெரிஞ்சது அப்படிங்கிற இடத்துல ரொம்பவே பிடிச்சது அப்படின்னா நீயா நானா ஷோலையும் அதைத்தான் அவர் கன்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னா இதெல்லாம் எப்படி காட்டுது அப்படின்னு சொன்னால் அவங்க அவங்களா தான் அந்த கேம்குள்ளே இருந்தாங்க. அது இதர் சௌந்தர்யா இருக்கட்டும், ரயான் இருக்கட்டும், ஜாக்லின் இருக்கட்டும், அவங்க அவங்களா இருந்தால் அந்த கேம்குள்ளே பண்ணாங்களான்னா நிஜமாக அதை தாங்க பண்ணியிருக்காங்க. இதை நான் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்லையுமே ரயான் பார்க்கும்போது எப்படி ஆச்சுன்னா கேம்குள்ளே அது இப்போ இந்த ரியாலிட்டி ஷோவில் அவங்க ரயானை தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது அவர் நடந்துக்கிட்ட விதம்லாம். பட் ஆனால் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கில் பார்த்தீங்கன்னா அது படம், அந்த படத்தில் எப்படி அவர் காட்டினாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இல்லை இந்த படத்தில் இவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது பிக் பாஸில் பார்த்த ரயான் வேறு, படத்தில் பார்த்த ரயான் வேறு, நம்மளுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சிச்சு. பட் ஆனால் விஷாலோட ஆல்பம் சாங் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஷால் உள்ளே இருந்ததும் அந்த ஆல்பம் சாங்லேயும் எந்த டிஃப்ரென்ஸும் எனக்கு ஃபீல் ஆகலை. அது வந்து ஏன்னு எனக்கு தெரியல, எதுவுமே எனக்கு ஃபீல் ஆகலை. இப்போ ரயான படத்தில் பார்க்கும்போது படத்துக்காக ஒன்று பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து ரியாலிட்டி ஷோவில் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா ரயான் அந்த படத்தில் இருந்தது படத்துக்கான கேரக்டரான ரயான்.
அங்கே ரியாலிட்டி ஷோவில் இருந்தது ரயான் ரயானாக இருந்தார். ஆனால் விஷால்து பார்த்தீங்கன்னா அந்த ரியாலிட்டி ஷோலேயும் அவர் அவராக இருந்தாரா இல்லையான்றது கன்ஃபியூஷன்லேயே இருக்குது. அப்புறம் அந்த ஆல்பம் சாங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரியாலிட்டி ஷோவில் நம்ம எப்படி அவரை பார்த்தோமோ அப்படி தான் அது இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸே தெரியல. அப்போது நிஜமான விஷால் இதுதானா அப்படிங்கிற இடத்துலையும், இல்லை விஷால் வந்து ரியாலிட்டி ஷோவில் நடித்தாரா அப்படின்னா, அப்போ இதில் விஷால் விஷாலாக தெரிகிறாரு அப்படின்னா எது ரியல் விஷால் எது ரீல் விஷால் அப்படிங்கிறதே நம்மளுக்கு கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. ஸோ அவங்க அவங்களாம் அந்த கேம் ஆடலை அப்படிங்கிறவங்க இந்த கேமுக்கான டிசர்விங் கண்டஸ்டன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு அவங்க அவங்களா ஆடின கேமில் ஜாக்லின், ரயான், சௌந்தர்யா இவங்க தான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே ஹானஸ்ட்டாக அந்த கேமுக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. Okay guys, thank you.